ராதிகா காக்கா காக்கா எவன்டா அது காக்கா? என் ராதிகாவை கடத்திட்டு போயிட்டானே. நீ அழக்கூடாதுடா. சொல்லுங்களா, என் ராதிகாவை பத்தி உங்களுக்கு தெரியாதுடா.
சொல்லுங்கண்ணே.
அவளை நான் எவ்வளவு லவ் பண்றேன்னு தெரியுமா? அவளுக்காக தான் நான் இருக்கேன். அவ இல்லைன்னா அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்டா. அவ எனக்கு வேணும், அவ வேணும், என் ராதிகா எனக்கு வேணும்டா.
டேய் தம்பி, ஏன் இப்படி பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்க?
இன்னையோட அவன் கொடுத்த கெடு முடியுதுப்பா. பணத்தை திருப்பி தரலன்னா வீடு கையை விட்டு போயிடும் போல இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதப்பா. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு தகவலும் வரல. உனக்காக 10 வாட்டிக்கு பல இடத்துல கேட்டு பார்த்தேன். எல்லாரும் கையை விரிக்கிறாங்க. நாட்டில் பணப்புழக்கமே இல்லைங்கிறாங்க. என்ன பண்ணுறதே தெரியலப்பா.
ஒழுங்கா சாப்பிட முடியல, ஒரு பொட்டு தூக்கம் இல்லை, வீட்லையும் நிம்மதி இல்லை, வெளியிலையும் நிம்மதி இல்லை. என்னடா வாழ்க்கைன்னு மனசு விட்டு போச்சுப்பா.
அப்படியெல்லாம் பேசாதப்பா. கடை வாங்குறது தப்பு இல்லை. எவனோ வாங்கின கடனுக்கு நம்ம ஜாமீன் கொடுக்குறோம் பாரு, அதுதான்யா பெரிய தப்பு.
உங்களுக்கே தெரியும், இது வரைக்கும் நான் சொன்ன சொல்ல காப்பாத்த தவறுனதே இல்லை. ஆனா இப்ப தவறிடுமோன்னு பயமா இருக்குப்பா.
அட என்னையா நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
ம் ம்
வேண்டாம்.
ஏய், இவ என்னப்பா சோறும் சாப்பிட மாட்டேங்கிறா, தண்ணியும் குடிக்க மாட்டேங்கிறா, செத்து போயிடா போல இருக்கப்பா. பட்ட கஷ்டம் போயிடும்.
சும்மா இருண்ணே. ஏய் ஏய் சாப்பிட்றியா? ஏ குண்ண குண்ணாங்க.
இந்தா.
ஏய் கட்ட
அண்ணே. சரிண்ணே.
அண்ணா, அவுத்து விட்டா ஓடி போயிடுவாண்ணா.
ஏய், நான் தான் பக்கத்தில் இருக்கல, எப்படி ஓடுவா?
ஒன்றை பார்த்து தான் ஓடுவான்னு சொல்றது. ஏய் சாப்பிட்ட பிறகு கட்டிக்கலாம், அவுத்து விடு.
ஆ.
ஆ.
அம்பிகா,
ம்
அம்பிகா, இங்க வா.
ஆ என்ன ஆத்தா?
என்னாச்சு? வீட்டுக்குள்ள ஒரே சத்தமா இருக்கு.
ஆ இல்லையே, நான் தானே இருக்கேன்.
4-5 பேர் நடமாடுற மாதிரி இருந்துச்சு.
ஏதாவது கனவு கனவு கண்டிருப்பாத்தா?
இருக்கலாம், எனக்கு வயசாகி போச்சுல்ல.
யாரையும் சமாளிச்சிடலாம் போல. இந்த கிழவிய சமாளிக்கிறது பெரும்பாடா இருக்கு. ஏ குமார், விஜய், வாங்கப்பா இங்க.
ம்
கிடைச்சுதா?
ம் கிடைக்கல.
எங்கே தான் இருக்கு?
எனக்கும் தெரியலையே.
வேற எங்கே இருக்கும்?
ஐயோ, இந்த கோணக்கிழவி வேற வந்துட்டா, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே. வாங்க போலாம், அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி போகலாம்.
ம் வாங்க சீக்கிரம். என்ன ஃபோன் அடிக்குது?
முதல்ல போனை எடுங்க, சத்தத்தை கட்டி எவனா வரப்போகிறான்.
இருங்க.
ஹலோ,
அவனுங்க ரெண்டு பேரையும் உடனே இங்க அமுச்சு விடு.
எந்த ரெண்டு பேரு?
அதான் உன் கூடவே இருக்கானுங்களே. என்ன ஆஃப் ஆயிட்டா? எல்லாம் ஃபோன் பண்ணி ஆத்தா சொல்லிச்சு என்கிட்ட. அவனுங்க ரெண்டு பேரை உடனே இங்க வர சொல்லு.
ம் ஐயோ போச்சு, எப்படியும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படியாவது நீங்க போய் அவரை சமாளிச்சிருங்க.
அண்ணே
என்னப்பா இது மேட்ரு எவ்வளோ சீரியஸாக போயிட்டு இருக்கு, இங்கே இல்லாமல் அங்கே போய் என்ன பண்ணுறீங்க?
தோப்புக்கு லோடு ஏற்ற லாரி ஒரு தகவல் வந்தது, அதான்.
அதுக்கு எதுக்கே வீட்டுக்கு போனீங்க?
அண்ணே, தோட்டத்துக்கு லாரி வரலண்ணே. அதான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு வீட்டுக்கு போனோம்.
நல்லா விசாரிச்சிங்க போங்க. என்ன ஏதுன்னு கிழவி கிட்ட கேட்டீங்கன்னா சொல்ல போகுது. அதை அம்பிகா கிட்ட தான் கேட்கணுமா? சரி சரி, இனிமே என்ன கேட்காம எங்கேயும் போகாதீங்க. கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையா இருங்கப்பா.
ம் ம் சரிண்ணே,
சரிங்கண்ணே.
என் கூட இருக்கிறவங்க தான் இங்க இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கானுங்க. நீங்களாவது கூட இருக்கலாம்ல?
ஆ சரிங்கண்ணே.
இருக்கலாண்ணே.
ஆ.
வாங்கப்பா சாப்பிடலாம்.
எனக்கு வேண்டாமா, பசிக்கல.
ஏன் வேண்டாம்? பசிக்கலையா பிடிக்கலையா?
நீ போமா, ஒரு வேளை சாப்பிடலன்னா செத்தாமா போயிடுவேன்.
வீடு போனா போய் தொலையட்டுமே, அதுக்கு கொலப்பட்டினியா இருந்து சாகணுமா? இந்தாங்க கை கழுவிட்டு சாப்பிட வாங்க.
உனக்கு வேணும்னா நீ போய் கொட்டிக்கடை, என்ன ஏன் இப்படி இம்சப்படுத்துற?
இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இதெல்லாம் அப்பவே யோசிச்சிருக்கணும். எங்கேயோ போற மாதிரி ஆத்தா ஏன் மேல வந்து ஏற ஆத்தானுக்கிட்டு எல்லாம் என் தலை எழுத்து.
பச்சை மண்ணு பரிச மண்ணு காத்திருக்கு காத்திருக்கு, நீ வரும் பாதையில் நின்னு நிழலாட்டம் பூத்திருக்கு. ஆசைப்பட்ட இந்த மனம் தவிச்சிருக்கு, ஒட்டு மொத்த ஊரு சனம் ஒதுங்கி நிக்க. நான் என்ன செய்ய ஏது செய்ய தோணலையே, நீ கண்ணு கெட்டும் தூரம் வர காணலையே. நான் இன்னும் எத்தனை நாள் தத்தளிப்பேன், நான் இன்னும் எத்தனை நாள் தவிச்சிருப்பேன் தனிச்சிருப்பேன் ஒன்னு நினைச்சேன். பச்சை மண்ணு பரிச மண்ணு காத்திருக்கு காத்திருக்கு, பச்சை மண்ணு பரிச மண்ணு. மண் வாசம் இல்லாம மழை காத்து வீசாது, சுண்ணாம்பு சேராம தாம்பூலம் செவக்காது. தங்கத்தின் நிழல் கூட தனியாக பிரியாது, தீபத்தின் ஒளி கூட நிழலின்றி தெரியாது. நம் சொந்தம் அது போல உறவானது, இது என்னாலும் எப்போதும் பிரியாதது. வெள்ளி முளைச்சு விடிஞ்ச பின்னும் முழிச்சிருந்த உன்னை நினைச்சு உன்னை நினைச்சு கண்ணு சிவந்த கண்ணு சிவந்த. பச்சை மண்ணு பரிச மண்ணு காத்திருக்கு காத்திருக்கு, பச்சை மண்ணு பரிச மண்ணு.